ஓம் நமச்சிவாய. இப்போ இந்த பதிவில் நம்ம சொல்ல போற விஷயம், சந்திரன் ராகு சேர்ந்திருந்தா என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில ஜாதகங்களுக்கு ராகு பகவான் மீது சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களாக பிறப்பு காலங்கள் வரும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த சந்திர பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஏதேனும் சுபகிரக பார்வைகள் இல்லாது, அதே போல அவர்கள் நிற்கக்கூடிய வீடாகப்பட்டது பாவகம் சொல்லக்கூடிய சந்திரன் ராகு நிற்கக்கூடிய பாவகமாகப்பட்டது சுபகிரகங்களின் பாவகமாக இல்லாது அசுப கிரகங்களின் பாவகமாக இருந்து, அதே போல சந்திரனாகப்பட்டவர் விருச்சிகத்தில் நீசம் பெற்று அதனுடன் ராகு பகவான் 3 டிகிரி, அதாவது 3 பாகை அளவுல இணைந்து மேச லக்னமாகி அந்த ஜாதகர் பிறக்கக்கூடிய காலமாக இருக்கும் பொழுது பௌர்ணமி சந்திரனாக இல்லாது அதுபோல உள்ள ஜாதகங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் ஆய்வு செய்த வகையில் சனிச்சாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவானும் ராகு பகவானும் 3 பாகை அளவில் இணைந்து மேச லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் நீசம் பெற்று, அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானாகப்பட்டவர் 6ஆம் இடத்தில், அதாவது சாரம் கொடுத்த சனி பகவான் லக்னத்திற்கு 6ஆம் இடமான கன்னி பகவான் புதன் பகவானின் வீட்டிலே அமர்ந்து அந்த ஜாதகர்கள் பிறக்க, அதை போன்ற ஜாதகர்கள் பிறக்கும் காலங்களில் தாயாருக்கு அறுவை சிகிச்சையின் மூலமாக பிறக்கக்கூடியதாக குழந்தை பிறப்பு இருக்கும் பொழுதும், ஒரு சில ஜாதகர்களுக்கு அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் நீசம் பெறு காலமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகர்கள் கொடி சுற்றி பிறக்கும் குழந்தையாக பிறக்கிறார்கள். அதுபோல பிறக்கும் குழந்தைகளுக்கு தாய் மாமனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொந்தரவு கொடுக்கும்னு சொல்லி இருக்குது. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா தாய்க்கே மிகுந்த சிரமத்தை கொடுத்துதான் அந்த காலத்தில் அந்த குழந்தைகள் பிறப்பாகப்பட்டது இருக்குது. அதுபோல கொடிச்சுத்தி பிறக்கும் குழந்தைகளுக்கு ராகு கேதுவின் சம்பந்தம் சந்திர பகவானுக்கு இருக்கிறதும், சந்திர பகவான் பலமிழந்து நீசம் பெற்றோ அமாவாசை சந்திரனாகவோ சனி பகவானுடன் இணைந்தோ சனி பகவானின் பார்வையில கன்னியிலிருந்து சந்திரனை 3ஆம் பார்வையாக சனி பகவான் பார்க்கும் காலமாக இருக்கும் பொழுது அந்த தாயார் பிரசவ காலத்தில் அந்த ஜாதகரை ஈன்று எடுக்கும் கூடிய காலங்களில் பிரசவ காலத்தில் சிரமப்படும் சூழ்நிலை ஏற்படுகிறது. சந்திரன் ராகும் இருக்கும் ஜாதகதாரர்களுக்கு இது போன்ற ஒரு அமைப்பு உள்ளது என்பதை எனது ஆய்வில் நான் தெரிந்து கொள்கிறேன். ஓம்.